பிரச்சனைகள் அதெல்லாம் இந்த ராஜபிரபா அவங்க எல்லாம் வரலாறை படித்தோம்னா அவங்க எங்கே இருக்கிறார்கள்? அவருடைய பெயர் என்னவோ ஹைக்கூ, அவர்கள் பெயர் ஹைக்கூ, அவர்கள் படித்த படிப்போ நெடுங்கவிதை. அந்த மாதிரி அவ்வளவு படிப்பு, எம்எஸ்சி உளவியல், எம்ஏ பொது நிர்வாகம், இதெல்லாம் நான் எட்டியே பார்க்கணும், பிஜிஎல் பொது சட்டம், பிஏஎல் நிர்வாக சட்டம், பிஎல்ஐசி நூலக அறிவியல், பிஜிடி ஜிசி உளவியல் ஆலோசனை மற்றும் வழிகாட்டு, இவ்வளவும் படிச்சுட்டு நீங்கள் எங்கே குடும்பத்துக்கு சமைத்தீர்கள் என்று நான் கேட்க மாட்டேன். உங்களுக்கு வாய்த்த ஒரு தெய்வம் தீர்க்க சுமங்கலியாக நீங்க வீட்டுல படிச்சுட்டே இருக்க. உண்மையிலே பெண்கள் படிக்கணும் சார். ஏன்னா ஒரு ஆண்கள் படிக்க ஆரம்பித்து ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. ஆனா பெண்கள் படிக்க ஆரம்பித்து உண்மையிலே இவர்கள் கருப்பு சட்டை வெள்ளை சட்டையும் கருப்பு பேண்ட்டும் போடுறாங்க அப்படிங்கிறத விட அந்த பகுதியில் உட்கார்ந்த பெண் பிள்ளைகள் என்னைக்கு நீங்க வந்து கருப்பு சட்டை கோர்ட்டுக்கு நீங்க உள்ள போறீங்களோ அங்குதான் தர்மம் ஜெயிக்கும், நீதி வெல்லும். இந்த மதுரை உலக அரங்கிலே நின்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் கண்ணகி வழக்கறிஞராய் மாறி பாண்டிய மன்னனுக்கு முன்னால் நின்ற பொழுதுதான் இந்த உலக அரங்கில் மதுரை வென்றது. ஆக இந்த பெண்கள் படிக்கணும், அதுக்காக ஆண்கள் படிக்க அனுப்பக்கூடாது. நீங்க மிகப்பெரிய ஆண்கள், அவர் நியாயத்திற்காக போராடக்கூடிய, ஏழை எளியவர்களுக்கு இலவசமாக போராடக்கூடிய வழக்கறிஞர்களாக வாருங்கள். உங்களை கையெடுத்து வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய வழக்கறிஞர்கள் அவர் தான் சுதாகர் ஜெயராமன் அந்த மாதிரி டைப். ஏன்னா நாங்களாம் முற்போக்கு எழுத்தாளர் சங்கம். வெறுப்பின் கொற்றம் வீழ்க, அன்பே அறமென எழுக, இதுதான் எங்களுடைய கொள்கை. ஆனால் எங்களுக்குள்ள இதயத்திற்குள்ள அந்த அன்பு இருக்கு, எல்லாமே இருக்கும். ஆனால் இப்படி ஒரு படிப்புகளை படித்துக் கொண்டு கவிதை எழுத உங்களுக்கு எப்படி நேரம் வந்ததுங்கிறத எனக்கு ஒரு மிகப்பெரிய, நிறைய கவிஞர்கள் போயிருக்காங்க, பட்டிமன்றங்கள் போயிருக்காங்க, கிட்டத்தட்ட அவர்கள் வாங்காத ஐம்பதுக்கு மேற்பட்ட விருதுகள் வாங்கியிருக்காங்க. இவர் வேற இப்படி முடி வச்சு பக்கத்துல நிற்கிற பயமா இருக்கு. நரசிம்ம அவதாரத்துல மடியில படுக்க ஒரு குடலை பிறந்த அந்த தோட்டத்தை பாருங்க, அந்த தோட்டத்துல இந்த தேஜஸ் அவருடைய சிறுகதை கிட்டத்தட்ட அறுநூறுக்கு மேல எழுதியிருக்காரு. அதை பேஸ்புக்ல முகநூல்ல படிக்கிறப்ப அவ்வளவு அருமையா இருக்கும். இல்லை உலகமும் சுத்திட்டே இருப்பாரு. அது சுத்தினாலதான் அந்த சடப்போடச்சி சாரி சீவுறது கூட அவருக்கு நேரம் இல்லாம ஒரு இப்படி ஒரு கம்பீரம், அந்த ஆண்மைங்கிறாங்க பார்த்தீங்களா, அது ஒரு எழுத்தாளனுக்கும் ஒரு கவிஞனுக்கும் இயற்கையாக வந்துருச்சு. இந்த இடத்துல நின்று பேசுனா கூட கவிதை சொல்றது கூட எனக்கு பயமா இருக்குன்னா, எங்க ஐயா உட்கார்ந்துருக்கார் பொற்கை பாண்டி, வாய் திறந்தால் சந்தமும் சிந்தும் விளையாடும் ஒரு வைகை நதி மதுரைக்கு சிறப்பு, எங்களுக்கு சந்த நதி அவர்தான்.
அதே மாதிரி ஈஸ்வரராஜா அவருடைய அழகான பேச்சு, அந்த கம்பீரம், தோரணை, அந்த உடம்பு, அது நமக்கு வராது. எவ்வளவு அகலமா சட்டப்பட்டாலும் உள்ளுக்குள்ள உடம்பு விடுவேன். ஆக அந்த ஒரு பர்சனாலிட்டி சொல்ற மாதிரி அது வரணும். என்னை பொறுத்தவரை இந்த மேடையில் நான் இந்த இந்த நாளில் இந்த நிற்பதற்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த நுரையிலிருந்தும் சொற்கள், அந்த வார்த்தையை கேட்கிறப்ப நமக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். கடற்கரைகள் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அலை அடித்து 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 நீங்க அங்க போகணும். நம்ம கல்பனை இருக்கு பார்த்தீங்களா, இந்த மழை காலங்களிலோ இல்ல அந்த வெள்ளம் வருகின்ற நாட்களிலோ இல்ல வைகை அணையில் நீர் திறந்து விடக்கூடிய காலங்களோ அடித்து வந்து சேர்கின்ற அந்த நுரையெல்லாம் என்ன செய்கின்ற அடைச்சி அந்த ரோட்ல போறப்ப காற்று அப்படி பறந்து வரும். அதை அனுபவிக்கணும் வாழ்க்கை. அதை அனுபவிச்சிருக்காங்க போய் கடற்கரை கடற்கரை. ஆனா இவங்க இருக்கிற பகுதியில் கடலே கிடையாது. கடலையும் விட சிறந்த ஒரு மகா மனிதன் ஒருத்தர் தான் பென்னிக்குவிக். இன்னைக்கு தேனி மாவட்டம் பசுமையில் பூத்து குலுங்கிறது என்று சொன்னார். எங்கோ ஒரு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திலிருந்து வந்த ஒரு மனிதனுடைய இதயத்தில் சுரந்த அந்த ஈரம் தான் இங்கு தேனி மாவட்டம் மிக பசுமையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் பென்னிக்குவிக்கை மனதார நாம் வாழ்த்து. எங்க பகுதியில் கடல் கிடையாது. வேணா வண்டி ஏறி அங்க போய் எர்ணாகுளம் போனா கடலை வெடிக்கலாம். ஆனால் கடலே போகாத இந்த மனுஷி கடலை பற்றி அவ்வளவு அழகாக எழுதியிருக்கிறார். இவருடைய கவிதை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இது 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 வந்து இவங்களுக்கு முதல் நூல், முதல் நூல் சார். இந்த முதல் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, ஒரு அழகான வார்த்தை. இந்த முதல் என்பது முதல் காதல், முதல் முத்தம், முதல் இரவு, முதல் மதிப்பெண். இப்ப என்னதான் இருந்தாலும் இந்த முதல் மதிப்பெண், முதல் இடம், இந்த முதல், நான் தான் முதல் மாணவன். என்னுடைய வழக்கறிஞர்களே வந்து நான் தான் யாரு, இன்னைக்கு எத்தனை பேர் இருந்தாலும் நான் அந்த இடத்துல நான் வந்து என்னுடைய நிலை என்பது முதல் முதலிடம். அந்த முதல் என்பது ஒரு மிகப்பெரிய உண்டு. இந்த முதல் பிரசவம், இந்த முதல் குழந்தை என்பது எவ்வளவு விசேஷமான விஷயம் சொன்னா, இப்ப நான் ரெண்டாவது குழந்தை, என்னை மதிக்க மாட்டாங்க. ஆனா என் அண்ணன் அண்ணன் மீது அவ்வளவு பாசம் குடும்பம். ஏன்னா முதல் குழந்தை. அது மாதிரி இந்த முதல் குழந்தையை பெற்றெடுப்பதற்கு அவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பார்கள் நமக்கு நல்லா தெரியும். அந்த அளவுக்கு மிக சிரமப்பட்டு இந்த கல்லூரியில் இருக்கிறார்கள். ஆனால் எடுத்தவொடனே எனக்கு பிடித்த ஒரு கவிதையை சொல்லிடுறேன். ஏன்னா இந்த நேரம் எப்படிப்பட்ட நேரங்கிறது நல்லா தெரியும். மற்றவர்களுக்கெல்லாம் நிமிட மொழியில் அனுமதித்தவர்கள் எனக்கு வினாடி மொழியில் அனுமதித்திருக்கிறார்கள். ஆக இந்த நிமிடத்திற்கு ஏற்றாற் போல இன்னும் க்ளோஸ்ல வரையில இவர் பாருங்க, சந்தோஷ் சிவன் மாதிரி ஒளிப்பதிவு. இந்த காதலை பத்தி அவங்க சொல்றாங்க. அதாவது இதுவரைக்கும் எத்தனை உண்மையிலே கலைஞரே உங்களை நான் மனதார பாராட்டுகிறேன். உண்மையிலே நீங்கள் எனக்கு சகோதரி, நான் இளையவன்.
அதான் கவிதை. கவிதை. இந்த காதலை பற்றி எத்தனையோ கவிதைகள் பாடிக்கிறோம். வாசற்படியில் அமர்ந்திருந்தேன், வாசற்படியில் அமர்ந்திருந்தேன். எத்தனையோ பெண்கள் என்னை கடந்து கடந்து போனார்கள். ஆனால் நீ ஒருத்திதான் என்னை கடத்தி போனாய். இந்த கடந்தும் இந்த கடத்தியும் இந்த காதலை பத்தி ஏன் இப்ப இந்த பேச வேண்டிய கட்டாயம் கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த இந்த சப்ஜெக்ட் வந்துட்டாலே மனசுக்கு ஒரு சந்தோஷம் வரும், நிச்சயமா வரும். எங்களுக்கெல்லாம் நாங்கள் காதலி ஒரு ஒரு ஆண் ஒரு ஆணை காதலிப்பதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? காதலி சொன்னாங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா டாக்டர் செல்வராஜ். அந்த உட்காந்துருக்காங்க பாருங்க துணைவியார் சாந்தி, அவங்க கூட வைவாங்க, நான் தான் அவரை காதலிச்சு நடத்தி நீங்களும் வாடா அப்படின்னு சொல்லி அவங்க துணைவியாருக்கு கோபம் தான் வரும். ஏன் என்று கேட்டால் அப்படிப்பட்ட ஒரு மகா கலைஞன் சார், மகா கலைஞன். எங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன், ஒரு வழிகாட்டி டாக்டர். இப்ப அவர் உயிரோடு இல்லை, ஆனால் எங்களுக்கு உயிர் கொடுத்து விட்டு அவர் போய்விட்டார். இன்றைய அந்த சுவாசத்தை நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கோம். அந்த மாதிரியான ஆள். ஆக இவங்க எழுந்த அந்த காதல் எது காதல்? வள்ளியம்மா
நீங்க தான் பேசுறீங்க அழகா.
சொல்லுங்கம்மா, எது காதல்? இளைஞர்கள் சொல்லலாம், எது காதல்? எது காதல்? விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே. இதுவா காதல்? இது காதலா? வைரமுத்தே சொல்லிட்டாரு, அவரே சொல்லிட்டாரு, விட்டுட்டு போட அப்படின்னு. விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே, இது ஒரு வகையான காதல். ஓராயிரம் பார்வையிலே உன் பார்வையை நான் அறிவேன். அப்ப ஓராயிரம் பார்வையில உன் பார்வையை நான் அறிஞ்சு அது காதலாம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஒவ்வொரு விதமான ஒரு இது இருக்கும் காதலை பற்றி. இப்ப எனக்கு காதலை பற்றி ஒண்ணு இருந்துச்சு ஒரு காலத்துல, ஆனா ஒண்ணுமே இல்லை. ஏன் என்றால் யாருமே என்னை காதலிக்கவில்லை. நான் நிறைய பேரை காதலித்தேன், ஆனால் யாருமே என்னை காதலிக்கவில்லை. ஆகையால் கடைசியாக நான் தமிழை காதலிக்க ஆரம்பித்தேன். அதன் பிறகு என்னை நிறைய பேர் காதலித்தார். ஆக இந்த காதலை அவர் எப்படியெல்லாம் அழகாக யோசி, எது காதல் வாடான்னு கூப்பிட்டு இதான காதல் சத்து நிறைஞ்ச அப்படின்னா, ஒரு பெண்மை எதை சொன்னாலும் அதில் சர்ச்சை என்பதை விட மிக அதிகமாக உண்மை இருக்கும். அவங்க சொல்றாங்க பாருங்க, கட்டுண்டு காமத்தை திளைத்திருப்பதல்ல காதல். கட்டுண்டு காமத்தில் திளைத்திருப்பதல்ல காதல். எங்க ஐயா முருகேசன் கேட்டுருக்கார் தமிழ் ஐயா, தப்பு விட்டா கொன்றுங்கிற மாதிரி அவர் சங்க இலக்கியங்களை மூழ்கி எழுந்தாருங்க. கட்டுண்டு காமத்தில் திளைத்திருப்பதல்ல காதல். அடுத்து சொல்ற வார்த்தை தான் சார், நானும் என் மனைவி வாழ்ந்த வாழ்க்கை. இப்ப அவங்க பேரை சொல்ற கண் கலங்குதான். காற்றும் வெளியுமாய் கலந்திருப்பதுதான் காதல். காற்றும் வெளியுமாய் ரெண்டுமே கணக்கு தெரியாது, ஆனாலும் கலந்துருப்பாங்க. அது மாதிரி தான் நான் தனியா இருக்கலாம், அவ தனியா இருக்கலாம், நான் ஆண் அவள் பெண் இருக்கலாம். ஆனால் எதுவுமே தெரியாமல் இரண்டரை கலந்துருக்கிறோம் பாத்தீங்களா? அது என்னது? காதல். இதுதான் அழகா சொல்லுவோம் பாரதி. முன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி, உன் கண்ணில் பாவையன்றோ கண்ணம்மா என் உயிர் நின்னதன்றோ, உன் கண்ணில் நீ வழிந்தால். இந்த பாட்டை பாடித்த என் மனைவியை ஏமாற்றுவோம். அவர் சொல்றான் பாருங்க, உன் கண்ணில நீர் வழிந்தால் என் கண்ண வரணும் வரணும் சார். இதுதான் உண்மையான காதல். அதான் சொல்றாங்க, கட்டுண்டு காமத்தில் திளைத்திருப்பது அந்த காதல், காற்றும் வெளியுமாய் கலந்திருப்பதுதானே காதல். இது இந்த இளைஞர்களுக்கு அவங்க சொல்ற ஒரு நாலு வரி. ஒரு வழக்கறிஞர் இவங்க படிச்சதெல்லாம் பார்த்தா இவங்க இவங்க கவிதை படிக்கிறது ரொம்ப ஜாலியா இருக்காங்க, அழகா பேசிக்கலாம், ஜம்முன்னு கிளப்பிடலாம்னு பார்த்தா இவங்க யாருன்னு பார்த்தா தான் பயமா இருக்கு. மாண்புமிகு உயர் நீதிமன்ற நீதிபதிகளினுடைய நேர்முக உதவியாளர். நல்லா யாருங்க, மாண்புமிகு நீதிபதிகளினுடைய நேரடி உதவியாளர். ஆக ஏதாவது தவறாக நான் பேசிவிட்டால்
உள்ள போக வேண்டியதுதான்.
நான் தண்டிக்கப்படுவேன், ஒருவேளை கண்டிக்கப்படலாம். ஏன்னா இப்ப சில நீதிபதிகள் அவர்களே வழக்கறிஞர்கள் ஆகி வாதிட்டு நிறைவேற்றுக்குள்ள விட்டாங்க. இன்றைய சமூகம் அப்படித்தான் இருக்கிறது. நமக்கு வர வர நீதிபதிகளை பார்த்த வாய்மை என்ன தம்பி, என்ன தமிழ் பாரதி எங்க பார்த்திருப்பேன். ஆக இந்த இந்த கவிதையின் நல்ல வேளை முதலே உங்களுடைய வரலாறு நான் படிக்கல, படிச்சிருந்தேன்னா என்னுடைய ஒரு சரியான ஒரு கவிதையை நான் தேர்ந்தெடுத்திருக்க முடியாது. அந்த அளவிற்கு அவ்வளவு படிச்சுட்டு அந்த எளிமையை பாருங்க, அது இயற்கையா வந்துடும். ஒரு பிகம் நான் படிச்சேன்னா என்னுடைய லெவலே வேற.
ம்.
Follow me.
பின்னால ஜூனியர் கவனம் சார், அது மாதிரி ஒரு இது வந்துடும். பட் பெண்மை என்பது எப்போதும் உண்மை. இன்னொரு விஷயத்தை நான் ரொம்ப கண்ணீரோடு நான் படித்த ஒரு கவிதை, வலின்னு ஒரு கவிதை. வலி என்பது ஆண்களுக்கு கிடையவே கிடையாது. நான் எந்த கோயில வேணா சத்தியம் பண்ணுவேன். சத்தியம் பண்ற ஓங்கி அடிச்சா கை வலிக்கும், அவ்வளவுதான் ஆண்கள். ஆனால் வலி என்பது பிறந்ததில் இருந்து இறுதி வரையில் ஒவ்வொரு நாளும் சந்திக்கின்ற வலிமையான பெண்மணி பெண் யாருன்னு கேட்டா பெண்கள் தான். அந்த வலிங்கிறத அவங்க நாலே வரியில மிக அழகா சொல்லியிருப்பாங்க. அது ஒரு பெண் அந்த வலியை ஏற்றுக்கொள்வதை விட சந்தானம் மிக அமைதியா கணத்தை கழிச்சு பார்த்திருக்காரு. அவர் உள்ளத்தால் சந்தானம், பெயரால் சந்தானம். சந்தானம் என்பது ஆய்வு. அந்த மாதிரி அதை சொல்லல. இந்த வலி என்பது ஆண்களை விட பெண்களுக்கு ரொம்ப அதிகம். நான் சொல்லுவோம், நமக்கு வலிக்கிறது மாப்பிள்ள தாங்க முடியலடா மாப்பிள்ள, செத்துலாம் போல இருக்கு இருக்குல்ல வா போய் வலியை தீர்த்துறாங்கல்ல. ஆ முடிஞ்சு, இவன் வலி அதோட முடிஞ்சு. இல்ல அதுக்கு ஒரு பழமொழி வச்சிருக்காங்க, புண்பட்ட மனதை போய்விட்டு ஆத்து அப்படின்னு சொல்லி புது புது பழமொழியெல்லாம் வச்சிருக்காங்க. ஆனால் பெண்களுக்கு ஏது பழமொழி, பெண்களுக்கு ஏது வடிகால், பெண்களுக்கு ஏது சுரும்பா? இந்த விறகு விட்டு இந்த கிராமத்து பெண்கள் தூக்கிட்டு போறப்ப பாத்தீங்கன்னா தெரியும், அந்த விறகுகள் பூரா முள்ளும் முடியுமாக இருக்கும். அந்த கிளைகளும் அந்த அந்த மரங்களும் அந்த இதை வெட்டி தலையில வைக்கிறதுக்கு அந்த துண்டுல ஒரு சுருமாடுன்னு வச்சுப்பாங்க பாத்தீங்களா? அந்த சுருமாடை தலையில வச்சுட்டாங்கன்னா எவ்வளவு பெரிய விறகை என்ன செய்வாங்க, தூக்கிட்டு போயிடுவாங்க. அது ஒரு நாள் தூக்கி பார்த்தா தான் அந்த வேதனை உங்களுக்கு தெரியும். அப்படியெல்லாம் தூக்கி கிழிந்த சேலையோடு வியர்வை நாட்டத்தோடு வடித்து போட்ட உணவை தின்று விட்டுத்தான் நீங்கள் எல்லாம் வந்து அமர்ந்திருக்கிறீர்கள் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதீர்கள். தாய்தான் தெய்வம். அவர்கள் சுமந்த வலிதான் நமக்கு தெரியணும். அந்த வலி தெரிந்தாலே இயற்கை உங்களுக்கு ஒரு அழகான வழியை காட்டும். நாலு பேர் சொல்றாங்க, தயவு செஞ்சு ஆண்கள் இதை அமைதியா கேளுங்க. சுதாகர் ஜெயராமன் ரொம்ப உறுதியா கேட்கணும். மாதம் ஒரு முறையே என்றாலும் ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்ன கவிஞர் நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்களாம் ஒரு எட்டு புஸ்தகம் எழுதினாங்க. அமைதியில ஒரு ஹவுஸ், அதாவது ஒரு இல்லறத்தை கவனிக்கக்கூடிய ஒரு பெண்மணியாக இருந்தாலும் கூட ஒன்பது புஸ்தகங்களுக்கு கவிதை புத்தகங்கள் எழுதி நவீனத்துவ புத்தகங்கள் எழுதினாங்க. அடக்கமா அமரர் உயிர் மாதிரி அமைதியில வந்து உட்காந்துருக்காங்க. நான் இந்த மாட்டை கத்துட்டு தான் ஒரு ரெண்டு மூணு கவிதை புத்தகம் போட்டேன் நான். அந்த மாதிரி இந்த இந்த வரிகளை நல்லா கவனிச்சு பாருங்க. தயவு செய்து பெண் குழந்தைகள், உங்களுக்கு எல்லாருமே தெரியும், மாதம் ஒரு முறையே என்றாலும் சுனாமியா புரட்டி போடும் அந்த நாட்கள்.
இது யாருக்கா தெரியுமா? ஆம்பளை இவன் தான் எல்லாத்துக்கும் தண்ணி வச்சிருக்காங்கல்ல, இவன் எல்லாத்துக்கும் பாத்தி வச்சிருக்காங்கல்ல. பிள்ளை வந்தா தண்ணி அடிக்கிறான், புது சட்டமானா அடிக்கிறாங்க, ரொம்ப சுகமா இருந்தா எதுக்கு அடிக்க மாட்டாங்க, எதுக்கு அடிக்கிறது தெரியாட்டி கூட நாங்க அடிப்போம், ஏன் ஒண்ணுமே தெரியல. ஆனா இவ்வளவு வலிகளை சுமந்து கொண்டு அந்த வலியை என்னைக்க உணர்ந்திருக்குமா நம்ம? தயவுசெய்து திருமணம் முடித்தவர்கள் இந்த கவிதையை படித்த பிறகாது அந்த வலியோடு இருக்கிற பெண்மையை ஒரு தெய்வத்தை போல் பாருங்கள். பாருங்கள், அந்த வலி நாட்களில் அவங்க சொல்றாங்க பாருங்க, சுனாமியாய் புரட்டி போட்டு போடும் அந்த நாட்கள். அந்த நாட்களில் ஒரு பெண் என்ன எதிர்பார்க்கிறார் சார்? இன்னைக்கு வேலைக்கு போற பெண்கள் சார், அன்னைக்கு வீட்டுல இருந்தாங்க, சமாளிச்சுட்டு மறைச்சு மறைச்சிட்டு என்ன செய்வாங்க, வாழ்ந்து விடலாம். ஆனால் இன்னைக்கு வீட்டுக்கு வேலைக்கு போகிற பெண்மணி அவர்கள் படுகிற பாடுகளை எல்லாம் அந்த வரிகளில் ஒன்றொன்றாக சொல்லிக்கொண்டே போகிறார்கள். பேருந்தில் போகும்போது என்ன அறியாமல் என் சுய உடையை நான் தொட்டு பார்த்துக் கொள்கிறேன், நான் தடவி பார்த்துக் கொள்கிறேன். உட்காரும் பொழுது நான் படுகிற வேதனை, எழுகின்ற பொழுது படுகின்ற வேதனை எங்காவது தெரிந்து விடுமோ, ஏதாவது ஒரு வகையில் வெளிப்பட்டு விடுமோ என்றெல்லாம் நான் பணிக்கு போயிட்டு திரும்பி வருகிற வரை அந்த பெண் படுகிற வலி இருக்கு பாத்தீங்களா? இந்த வலியை ஒரு ஆம்பளைக்கு தெரியாது சார். இவனுக்கு என்ன சார் வலி இருக்கு? வலியே கிடையாது. சத்தியமாய் சொல்கிறேன், அந்த மூன்று நாளும் என் மனைவிக்கு நான் ஒரு மனைவியாய்த்தான் இருந்திருக்கிறேனே தவிர கணவனாய் வாழ்ந்தது கிடையாது. முன்னால உட்கார்ந்து பெண்மணி சும்மா கூட சொல்லுவாங்க, பொய் பொய்யா சொல்றாங்க, ஒரு நல்ல சீட் எடுத்து பாருங்க. உண்மை. இன்னைக்கும் இந்த வயதில் அறுபத்தி ஏழு வயதிலும் கூட இவ்வளவு தூரம் மகிழ்ச்சியாக இருக்க காரணம் நான் மனைவியாக மாறுவதும் அவள் கணவனாக மாறுவதும் அவள் கணவனாக மாறுவதும் நான் மனைவியாக மாறுவதும், இதான் சார் வாழ்க்கை. விழுகின்ற பொழுதெல்லாம் தொடுகின்றவனாக கணவர்கள் வலிகளை பார்க்கின்ற பொழுது கண்களில் கண்ணீர் வரணும். சுகம் இல்லையா மனைவி முடியலன்னு சொன்ன உடனே எனக்கு அப்படி ஓடணும் சார். கிச்சனுக்குள்ள ஓடி காப்பியை போட்டு இருந்தா அப்படி எத்தனை நாள் என்னை கவனித்தாய், எத்தனை நாள் சுகம் இல்லாமல் இருக்கின்ற ஆவி பிடிச்சிருப்ப, எத்தனை நாள் நான் காய்ச்சல் சொன்ன கஞ்சி காய்ச்சி ஊத்துன தேவதை நீ. ஆனால் நீ விழுந்தாய் என்று சொன்னால், நீ அழுதாய் என்று சொன்னால், உன் உடம்பு முடியாம போச்சுன்னு சொன்னால் சனியை எப்ப சில பேர் இருக்கேன் மதவரைக்குனே பிறந்த மாதிரியே இருப்பாங்க. எப்ப பாரு எப்படியோ படுத்துக்கிறேன், நான் வேலைக்கு போகலாமா, எந்திரிக்கலாம், யோ முடியலையா, முடிஞ்சா நான் ஜெயிக்க மாட்டேன், எந்திரியே மிச்சப்படுவீங்க, இருக்க உங்க நீ கண்டுபிட்டாங்க. என்ன கேள்வி பையன் தெரியுமா? அது கையை உனி எழுபதனுடைய சோகம் அவனுக்கு தெரியுமா? அந்த உடல் அசைவுகளில் வருகின்ற வலி அவனுக்கு தெரியுமா? அந்த மூன்று நாட்கள், அந்த மூன்று நாட்கள் இயற்கையே இந்த ஆண்களுக்கு என்றாவது கொடுத்து தொலை. அந்த வேத அந்த வேதனை என்னங்கிறது என்ன செய்யணும் புரியணும் சார். இவனுக்கு எப்ப புரியும் தெரியுமா? ஒரு ஆம்பளைக்கு அந்த பொம்பளை பிள்ளை, அவன் பெத்த பொம்பளை பிள்ளை இருக்கு பாத்தீங்களா, அது கண்ணீர் விடுகிறப்ப தெரியும். என்னடா செல்லம் ஏன்டா அழுகிற, எல்லாம் அப்படித்தான்டா, விட்றா, அப்பா இருக்க பாரு, ரெண்டு அப்பா மடியை கொடுத்துட்ட, நீ எங்கே போன? இல்லப்பா மேனேஜர் வெளியே வாடா, அவனை ஒரே வெட்டு. என் புள்ள வேதனை கிடக்காத தொட்டு ஏன்டா உன் பிள்ளை மட்டும் போகுது, அடுத்த பிள்ளை மட்டும் உனக்கு இலக்காரமா? உன் மனைவி என்பது அடுத்த பிள்ளையானால் உன் பிள்ளைக்கு நீ உனக்கு துடிக்குது இல்ல. தயவு செய்து கையெடுத்து கேட்டுக்கொள்வேன், இந்த ஒரு கவிதை போதும் ஆண் இனத்தையே திருத்தி வலிக்கு வழி சொன்ன ஒரு அழகான கவிதை இந்த கவிதை. அம்மணி உங்களை நான் வணங்குகிறேன். நீ எந்த வழக்கை குடும்பத்தில் தான் உங்களிடமே வருகிறேன். அதாவது முதல்ல காதல், ரெண்டாவது வலி, மூன்றாவது சேட்டை. அதாவது இந்த இதுதான் கவிஞர்களுடைய விளையாட்டுங்கிறது, சித்து விளையாட்டு. நல்லோட இன்னும் எந்திரிக்கல, நீங்க பணம் மாடிச்சு ஒரு வாடிப்ப தெரிஞ்சு எங்களுக்கு வந்து அது எச்சரிக்கை கொடுப்பாங்க. ஒரே ஒரு கவிதையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். பேசுட்டாங்க, இனி அவர்கள் என்னை உட்கார வைக்கவே முடியாது. ஒரு கவிதை பாருங்க. அவங்க அப்படி வந்து ஒரு ஜீன்ஸ் பேண்ட், ஒரு டிஷர்ட், அவங்க படித்த காலத்தை அப்படி அவங்க உடையோடு அவர்களை யோசித்து பாருங்க. ஒரு கவிஞரை அவங்க எழுதுறாங்க முதல் வார்த்தை, வாரம் ஒரு முறை ஆரப்பாளையம் குறுக்கு சாலையை கடக்கும் போதெல்லாம், நான் ஆரப்பாளையத்துல முப்பத்தஞ்சு வருஷம் கும்மியடிச்சேன், எப்படி இவர்களை சந்திக்காம விட்டேன்டா. அவங்க எழுதுறாங்க பாருங்க, வாரம் ஒரு முறை ஆரப்பாளையம் குறுக்கு சாலையை கடக்கும் போதெல்லாம் என்னை பார்த்து சிரித்துக் கொண்டே இருப்பான்.
எவன்?
அவன் என்னை பார்த்து சிரித்துக் கொண்டே இருப்பான். இவ்வளவு தைரியம் எழுதுறாங்க. இதுதான் சார் பெண்மையுடைய தைரியம். அவனை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே பேருந்தில் என்னுடைய இருக்கையை இடது பக்கமாக அமைத்துக் கொள்வேன். அவனை எப்படியாவது எப்படியா பார்க்கணும். அதனால என்ன செய்வாங்கன்னா பேருந்துல அவங்களுடைய இருக்கையை எங்க வச்சுக்கிடுவாங்களா, இடது பக்கமாகவே அமைத்துக் கொள்வேன். ஏறணும்னு இடம் பக்கம் எவ்வளவு ஓடி போய் என்ன செய்யுது, இடது பக்கம் உட்கார்ந்து அந்த ஆரப்பாளையம் கிராஸ், அந்த குறுக்கு சாலை, அப்புறம் பேக்கரியில இருந்து எல்லாம் இங்கிட்டு மிஜரா பாதை எல்லாம் அங்க போற வரைக்கும் அந்த அப்படியே பார்த்துட்டு போறது. எங்கோ ஒரு இடத்திலிருந்து என்னை பார்த்து அவன் சிரித்துக் கொண்டிருப்பதை தினந்தோறும் பார்த்துக்கான். இதை ஒரு வீட்டுக்காரர் எடுத்து படிச்சோன்னே எப்படி ஆனா படிச்சுட்டார். ஒவ்வொரு வாரம் படிக்கிறப்ப அப்படி முகம் சிவந்து கொண்டே வந்தது. இதை படித்து முடித்த பிறகு இவர்கள் முகம் சிவந்தது. அது எப்படி சிவந்தது ஏங்கிறது நான் சொல்ல நான் விரும்புறேன். அது படிச்சாதான் தெரியும் அந்த கவிதை. அவன் சொல்றாங்க, அழகா சொல்றாங்க, சில நேரங்களில் கூட்ட நெரிசலில் அவன் முகம் தெரியாமல் போக ஜன்னல் கம்பிகளின் இடைவெளியில் தலையை வெளியில் விட்டு எட்டி எட்டி பார்ப்பது. போயிட்டானா எங்கய்யா தெரியலையா, தெரியலையே, நீ வேலையை போனா மனசும் போடாதே, ஒண்ணும் போடாதே, எங்காவது எங்காவது ஜன்னல் வழியா எட்டி அது அந்த பேருந்து முன்னாக்கு வந்தவரை எட்டி எட்டி பார்த்து விட்டு போகிற. இந்த திருமணம் முடிச்சு கட்டி கொடுப்பாங்க பொம்பளை பிள்ளைகளை. இந்த பிள்ளை வண்டியில் ஏறி திருப்பி திருப்பி பார்த்துருப்போம் பாத்தீங்களா? அவங்க அப்பாட்ட சொன்னேன்ப்பா போயிட்டு போயிட்டு வரேன்ப்பா. இவரு அழுகா அழுகிறோம் அப்பன்னா ஆம்பளை பிள்ளை எங்களை கட்டுறது அழுகவே மாட்டாங்க. ஆனா அந்த பொம்பளை பிள்ளை கட்டுறது ஒரு அழுகி. சார் ஆம்பளை பூரா பெரியது இவன் நினைக்காதீங்க சார். உண்மையான ஈரம் எங்களுக்குள் இருக்கிறது. இதை வெளிக்காட்ட தெரியாமல் சில நேரங்கள் என்ன செய்வோம், தப்பு பண்ணிப்போம். பெண்களை மன்னித்துக் கொள்ளுங்கள். என்ன செய்ய? அப்ப சில நேரங்களை பார்க்க முடியாமல் போனால் ஜன்னலை கொண்டு வந்து நிற்க மாட்டேன். ஜன்னலை எட்டி பார்த்து நடந்து போவேன். எட்டி பார்ப்பதும் உண்டு. அவனுடைய மலர்ந்த முகம், வெள்ளை நிற சட்டை, சுருண்ட முடி, எப்படி நடிச்சிருக்காங்க, திருநீர் பூசிய பரந்த நெற்றி. அப்பதான் சரி எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, இல்ல அந்த ஆரப்பாளைய கிராஸ்ல சத்தியமா நடிக்கவே இல்லை. ஏன்னா சுட்டு போட்டாலும் அடையாளம் மத்த அடையாளங்கள் என் புட்டம்புள்ளை ஏறவே ஏறாது. என் அப்பன் அம்மாவும் கொடுத்த அடையாளத்தை தவிர எந்த அடையாளத்தை இந்த குடும்பம் ஏற்றுக்கூடாது. அவங்க சொல்றாங்க, திருநீர் பூசிய பரந்த நெற்றி அத்தனை அழகு. அடடா. படிக்கிறப்ப எனக்கே ஒரு மாதிரி இருக்கு.
பூசிட வேண்டியதான்.
ஒரு வாரம் பார்க்கவில்லை என்றாலும் அடுத்த வாரத்திற்காய் என் உள்ளம் ஏங்கும். உங்களுக்கு அப்படி ஏங்கி இருக்கு? கவிதை எழுதுங்க, சிறுகதையா எழுதி எப்படி இருக்காரு? கவிதை எழுதினா இருக்கு. எந்த உள்ளம் கவிதை எழுதுகிறதோ அந்த உள்ளத்தில் தான் பூ பூக்கிறது. எந்த உள்ளம் கவிதை எழுதுகிறதோ அந்த உள்ளத்தில் தான் வசந்தம் வருகிறது. எந்த உள்ளத்திற்குள் கவிதை இருக்கிறதோ அவர்கள் சிரிக்கின்ற பொழுதுதான் தென்றல் வீசுகிறது. என்ன புரிஞ்சுட்டாங்க ஐயா? அதை சொல்ல தெரியாத அளவுக்கு அவ்வளவு பிரியம் அவன் மேல் எனக்கு. அப்ப இந்த ஆரப்பாளையம் கிராஸ் இருந்து டியூட்டிக்கு போற ஒவ்வொரு நாளும் அவங்க பட்ட பாடு. இதை படிக்க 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 யாரு யாரு இன்னைக்கு படிக்கிறவங்க இருக்கும். ஆனா கடைசியாக அவர்கள் சொல்லி முடிக்கின்ற இடம் வருகிறது. அடுமனை கடையில் பூச்சூடிய படமாக இருக்கும் பாலகன் விக்னேஸ்வரனிடம்.
அந்த பேக்கரி கடையில இருக்கவங்க சாமி படத்தை டெய்லி பார்த்துட்டு போயிருக்காங்க, அவ்வளவுதான். அதுல தொண்ணூறு பூசி அந்த கருப்பு முடியோட விக்னேஸ்வரன் பாலன், அந்த குழந்தை முருகன் கூட வச்சுக்கல. எனக்கு விக்னேஸ்வரன் யாரும் தெரியாது. ஏன்னா
உண்மையான விக்னேஸ்வரன் படம் தான். அந்த பையன் இறந்துட்டான் முன்னாடி. இறந்த படம் தான். மணிஷ் பேக்கர் தான். ஆலப்பாளையம் மணிஷ் பேக்கர்.
பேக்கரி நல்லா யூஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அந்த உண்மையாக இருந்த அந்த பையனுடைய படத்தை அந்த மணிஷ் பேக்கரியில இன்னைக்கு கூட நீங்க பார்க்கலாம். நாங்க இருக்கிறதுக்கு இவ்வளவு கவனிக்கல பாருங்க. ஒரு தாய் உள்ளம் என்பது இந்த வயசுல ஒரு பிள்ளை செத்துட்டானேங்கிற ஏக்கத்துல பார்த்திருக்காங்க. ஒவ்வொரு நாளும் அந்த பிள்ளையின் முகத்தை ஒரு தெய்வத்தின் சாயலை பார்த்ததை போல அந்த விக்னேஸ்வரனுடைய அந்த குழந்தையுடைய முகத்தை பார்த்து விட்டு பார்த்து விட்டு பயணிக்கிற ஒரு விஷயத்தை எப்படி கடத்துறாங்க பாருங்க. இந்த இடத்தில் தான் தாயே நீங்கள் உங்கள் கவிதையில் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். இது உங்கள் முதல் நூல் அல்ல, நீங்கள் நூறாவது நூலை எட்டப் போகிற முதல் படி என்று சொல்லி உங்களை மனதார வாழ்த்தி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.